ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் கண்களோட உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாயிருப்பது எப்படி? யோபு 31:1. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். யோபு ஒரு நல்ல கிறிஸ்தவனாக தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கிறான். என் மனைவியினிடத்தில் பிரியமாக இருக்க வேண்டிய நான் வேறொரு பெண்ணிடத்தில் மயக்கம் கொண்டு நடந்திருப்பேனானால் என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நான் தவறி இருக்கிறேன். அது தேவனுக்கு விரோதமாக நான் செய்த பெரிய அக்கிரமமாகும் என்று கூறுகின்றார். விபச்சாரத்தில் ஈடுபடாவிட்டாலும் ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்து அவள் மேல் மயங்கி அவள் வீட்டை எட்டி பார்த்தால் கூட அது தோஷம் என யோபு கூறுகிறார். இயேசுவும் ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்துக்குள் அவனோட விபச்சாரம் செய்தாயிற்று என்று கூறுகின்றார். ஆம், மனைவி அழகில் மட்டும் மயங்க வேண்டிய நாம் வேறு ஒரு பெண்ணில் அழகில் மயங்கி இச்சிப்போமானால் அது விபச்சாரத்துக்கு சமமாகும். நாம் நம்முடைய மனைவிக்கு துரோகம் செய்கிறோம். அதுபோல மனைவியும் வேறொரு புருஷன் மேல் மயங்கி அவன் அழகை ரசிப்பானாகில் அதுவும் விபச்சாரமே. இக்காரியத்தில் யோபுவின் வாழ்க்கை நமக்கு ஒரு நல்ல முன்மாதிரியாகும். நல்ல கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவளாக, கிறிஸ்தவ மனைவியாக, கிறிஸ்தவ பெற்றோராக நாம் இருக்க முடியாதபடி தடை செய்யும் நமக்குள் இருக்கும் பலவீனங்களை ஆராய்ந்து கண்டுபிடித்து கடவுளிடத்தில் மன்னிப்பை கேட்போம். மனைவிக்கோ கணவனுக்கோ துரோகம் செய்யும் போது அவற்றை அறிக்கையிட்டு ஒப்புரவாவோம். கணவனும் மனைவியும் தினமும் சண்டையிட்டு வெறுப்பு உணர்வுகளுடன் வாழும்போது பிள்ளைகளுக்கு முன் நல்ல பெற்றோராக இருக்க வேண்டிய நாம் தவறுகிறோம் என்பதை உணர்ந்து திருந்துவோம். நமக்கு கிடைத்திருக்கும் இந்த தருணத்தில் நமது குடும்ப வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்து கர்த்தருக்கு முன் சீர் செய்து சாட்சியுள்ள குடும்ப வாழ்க்கை வாழ தீர்மானம் செய்வோம். கிருபை நம்மில் பெருகுவதாக.
ஜெபம் செய்வோம்.
பாவத்தை வெறுக்கிற, பாவியை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களது குடும்பத்தில் நல்ல கிறிஸ்தவ கணவனாக, மனைவியாக, பெற்றோராக வாழ தடையாயிருக்கும் காரியங்களை எங்கள் குடும்பத்தை விட்டு தூரப்படுத்துங்க. உமக்கென சாட்சியாய் வாழ நீரே எங்களை ஆண்டு நடத்த விண்ணப்பிக்கிறோம். தேவனே, சுத்த இருதயத்தை எங்களிலே சிருஷ்டித்து நிலவரமான ஆவியை எங்கள் உள்ளத்திலே புதுப்பித்து புதிய வாழ்க்கை வாழ, நிறைவாய் வாழ அனுகிரகம் செய்யும். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்தவர்களாக சிலுவையில் அறையுண்ட இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை அறிக்கையிட வெட்கப்படாமல் பாவத்துக்கும் உலகத்துக்கும் பிசாசுக்கும் எதிர்த்து நின்று கர்த்தருக்குள் நிலைத்திருக்க உங்க கிருபை தாங்க. ஆண்டவரே, மனம் கலங்கி நம்பிக்கையற்று இயற்கை சீற்றங்களினாலும் போர் பதற்றங்களினாலும் விபத்துக்களினாலும் பிணியினாலும் வறுமையினாலும் துன்பப்படுகிறவர்களுக்காகவும் தங்கள் வாழ்க்கையில் பயம், தோல்வி என்னும் இருளால் மூடப்பட்டவர்களுக்காகவும் வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்து போனவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் மனம் இறங்கி ஒவ்வொரு மக்களும் பயமின்றி அமைதலாக ஆரோக்கியம் சுகபலத்தோடு கவலை, வறுமை, துன்பம், பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று சமாதானமான வாழ்க்கை வாழ அனுகிரகம் செய்யுங்க. ஆண்டவரே, தோட்ட தொழிலாளர்களுக்காகவும் கட்டிட பணியாளர்களுக்காகவும் தினக்கூலி பணியாளர்களுக்காகவும் எந்திர பணியாளர்களுக்காகவும் வாகனம் ஓட்டும் பணி செய்கிறவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாய், ஞானமாய், உண்மையாய் தங்கள் கடமைகளை செய்ய வீண் செலவினங்களுக்கு விலக்கி காத்து நடத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானமும் ரட்சிப்பின் களிப்பும் ஆசீர்வாதத்தின் நிறைவும் நிலைத்திருக்கவும், ஒவ்வொருவரின் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் நன்மை செய்கிறவர்களாக வாழவும் தயவு செய்வீராக. ஆண்டவரே, கிட்னி பாதிப்புக்குள்ளானவர்கள், இருதய நோயினால், பிபி, சுகரினால் பாதிக்கப்பட்டவர்கள், நுரையீரல் நோய், சளி, வீசிங், சைனஸ் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்கள், கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், மூட்டு வலி, தேய்மானம், கழுத்து வலி, தலைவலி, கைவலி, கல்லீரல், கணையம், குடல் நோய்களினால், கட்டிகளினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் சிறப்பான மருத்துவம் கிடைக்கவும், மருத்துவர்கள் பண இச்சையின்றி கர்த்தருடைய கரமாக செயல்படவும், கர்த்தர் ஒவ்வொரு நோயாளிகளையும் சுகப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்ற தேவரீர் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு இரக்கம் செய்வீராக. எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கத்திற்கு விலக்கி காத்துக்கொள்ளவும், தொழில் வளம் பெருகவும், வேலை வாய்ப்புகள் பெருகவும், ஆட்சியாளர்கள் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நேர்மையாய் மக்கள் நலனிலும் அக்கறையுடன் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஆத்தும ஆதாய பணியில் தேவ கிருபை வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழுகிறவர்கள் தேவைகள் சந்திக்கப்படவும், ஆதரவற்றோர், விதவைகள், தெருவோரங்களில் வாழ்வோர், மாற்றுத்திறனாளிகள் நலன் காக்கப்படவும், பாதுகாப்பாய் வாழவும், உதவி செய்வோர் ஆசீர்வதிக்கப்படவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்களுக்காக பரிந்து பேசுகிற இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.